விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகராட்சி கூட்டத்தில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு திமுக பெண் கவுன்சிலர் மீது நடந்த தாக்குதல் சம்பவம் குறித்து தேசிய மகளிர் ஆணையத்தில் திமுக பெண் கவுன்சிலர் ஸ்ரீனிகா கொடுத்த புகாரின் அடிப்படையில் திமுக கவுன்சிலர்கள் மீது பெண்கள் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகராட்சியில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. அப்போது தீர்மானங்கள் மீது விவாதம் நடைபெற்றது. இதில் திமுக பெண் கவுன்சிலர் ஸ்ரீனிகா எழுந்து நின்று தனது கருத்துக்களை தெரிவித்தார். அப்போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் சரவணன், ஜெயினுலாபுதீன் மற்றும் மதிமுக கவுன்சிலர் ராஜேஷ் ஆகியோர் ஸ்ரீனிகாவுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் திடீரென ஜெயினுலாபுதீன் ஸ்ரீனிகா மீது மேசையை தள்ளிவிட்டு தாக்குதல் நடத்தினார். இதனால் மாமன்ற கூட்டத்தில் பெரும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. இதுகுறித்து ஸ்ரீனிகா சிவகாசி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகார் மீது போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இது சம்பந்தமாக தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் தேசிய மகளிர் ஆணையம் விசாரணை நடத்தியது. இதுகுறித்து சிவகாசி நகர் காவல் நிலைய போலீசார் தாக்குதல் நடத்திய திமுக கவுன்சிலர்கள் ஜெயினுலாபுதீன், சரவணன் மற்றும் மதிமுக கவுன்சிலர் ராஜேஷ் ஆகிய 3 பேர் மீது பெண்கள் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் மாநகராட்சி கூட்டத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஸ்ரீனிகா மீது திமுக கவுன்சிலர்கள் அளித்த புகாரின் மீது ஸ்ரீனிகா மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திமுக மாநகராட்சியில் மாமன்ற உறுப்பினர்களிடையே மாநகராட்சி அரங்கில் நடந்த வாக்குவாதம் மோதல் குறித்து மாநகர போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.